ப்ரெஸ் அண்ட் மீடியா மறுபடியும் சொல்லிக்கணும். இந்த படம் சார் சொன்ன மாதிரி என்னோட முதல் படம். எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு and all the cast and technicians. ஏன்னா நீங்கள் படத்தில் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்கிறதுக்கான காரணம் டெஃபினட்டாக அதுக்கான டெக்னீஷியன்ஸ் தான். அரவிந்த் சிங் ஃபைட்டெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு நிறைய பேர்ட்ட வெளியே பேசணும்னு சொன்னாங்க. காந்தம் பிரதீப் சார், ரொம்ப நன்றி சார். ஸோ எனக்கு ஒரு காப் கேரக்டர் முதல் படத்துலேயே கிடச்சிது. நிறைய பேருக்கு ஒரு பெரிய சந்தேகமாக இருந்துச்சு, இவன் ஒழுங்காக பண்ணுவானா, லுக்காக ஓகே நடிச்சிருவானா அப்படின்ட்டு. பட் நீங்கள் இப்போ சொன்னதுக்கப்புறம் எனக்கே இப்போ என் மேலே கொஞ்சம் நல்லாவே கான்ஃபிடென்ட் வருது. ஸோ ப்ளீஸ் do support. படத்தை சார் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல உங்கள் கையில் தான்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. We are very grateful for that. So others படம் நீங்கள் பார்த்துட்ட மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம், சென்சிட்டிவான ஒரு டாபிக் பற்றி பேசியிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அந்த டைட்டிலோட அதோட மீனிங், எதுக்கு, ஏன் இந்த டைட்டில். ஸோ எனக்குமே இப்படி நல்ல இப்படி இருக்கிற கேரக்டர்ஸ் அண்ட் இந்த சப்ஜெக்ட் சொசைட்டி வரைக்கும் ரீச் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஷோ ப்ரெஸ் ஷோக்கு முடிச்சு ஒரு நல்ல ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. அண்ட் எனக்கு பெர்ஃபார்மன்ஸஸ் ஒன்றுன்னா, ஐ மீன், ஒரு கேரக்டர் ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். அது பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் அந்த ஒரு பர்சனுக்குமே தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்க போகுது. அண்ட் அஃப்கோர்ஸ் டாக்டராக நீங்கள் நேச்சுரலாக இருந்தது. நீங்கள் உண்மையிலே மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களான்னு ஒருத்தர் கேட்டார். அது எல்லாமே அமித் சாரோட கைடன்ஸ். அண்ட் ஸோ எனக்கு ஆஸ் அன் ஆக்டர் ரொம்ப என்ரிச்சிங்காக இருந்தது. அண்ட் I think இண்டஸ்ட்ரியில் ஒரு புது ஹீரோ வந்திருக்காரு, Aditya Madhav. Please support him, because அந்த டேலண்ட் இருக்கிற ஒரு என்ன ஆக்டருக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும். ஸோ இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இந்த படம் பார்த்து அவர் அப்ரோச் பண்ணுவார். So I think he'll be an asset to the industry. We got two people, one director and one hero to the added to the industry. So I am very happy to have been a part of their beginning. Thank you.
Director sir, படத்தில் எப்பவுமே வந்து பெரிய பெரிய ஆக்டர் டேரக்டர் மட்டும்தான். டி ராஜேந்தர், பாக்யராஜ்லாம் தான் வந்து படத்தோட டைட்டில் வந்து ஆஃப்டர்நூன் ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிவீல் பண்ணுவாங்க. ஏன் அது மாதிரி பண்ணீங்க? ஏதாவது மென்ஷன் பண்ணீங்களா?
இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஆக்சுவலி அப்படியெல்லாம் பிளான் இல்லை. எடிட்டு முடிச்சுட்டு எனக்கு அதுக்கப்புறம் நான் ஒரு 50 வாட்டி படம் பார்ப்போம், நம்ம எடிட் பண்ணி திருப்பி திருப்பி பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல அதுக்கு பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் அந்த போர்ஷன்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து தோணுச்சு, இங்கே எங்கேயாவது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் பிளேயில் வந்துட்டு எனக்கு அந்த நேரம் தோணல.
சார், டேரக்டர் சார், படம் நல்லா இருக்குது. ஆனால் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருந்ததா? ஏன்னா அந்த போலீஸ்கார அம்மாவுக்கு அவங்க ஹைட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. ஹீரோயினோட ஏன் ஜோடி பொருத்தம் இல்லாமல் ஒரு
ஆக்சுவலி என்னென்னா, இப்போ பேசலாமா?
அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்து நான் நம்புறது கிடையாது. ஏன்னா
இல்லை, மொத்த ப்ரெஸ் மீட்லேயும் என்ன ஏன் பிடிக்காம போச்சு ஹீரோயின் அம்மாவுக்கு? போன ப்ரெஸ் மீட் நானே தான் என்ன தப்பாக கேட்டேன் நான்?
நீங்க தானா வெயிட்டை பத்தி கேட்டீங்க? என்ன தப்பா கேட்குறேன்?
நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பாக கேட்டேன் சொல்லுங்கள்.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க.
இல்லைங்க, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்கள் வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்கே தமிழ் சினிமா ரசிகன் என்ன விரும்புகிறான்னு 32 வருஷமாக ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். பாக்கி எல்லா பத்திரிக்கையிலையும் வேலை பார்த்து இன்றைக்கி யூடியூபராக இருக்கிறேன் நான்.
ஓகே,
என்னிட்ட பேசினா அன்றைக்கே பதில் சொல்ல வேண்டியதுன்னா, இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் வளர்கிற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாகவும் கேட்கல, எல்லாம் வழக்கமாக கேட்குற கேள்வி. வெயிட்டை கேட்டால் எனக்கு பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட்டை. அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமாக இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமாக இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன இன்ட்ரெஸ்டிங்?
என்ன கேட்டால் சொல்லுங்கள். கொஞ்சம் பூசி மொழின இங்கே கேட்குறேன், என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை?
நான் கேட்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்க.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க.
சார், ஒரே நிமிஷம் முடிச்சுக்கிறேன்.
நான் என்ன முடிக்கல, முடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க, என்ன வெயிட் இருந்தாங்க? இங்கே குஷ்புலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின தமிழ் சினிமா இங்கே பூசி மொழிகினா இருக்கிற உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன்.
அப்படிலாம் சொல்லல. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்கே கிரெடிட் தான் பண்ணேன் நான்.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட, ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்களுக்கே டைரக்டா சொல்றேன்.
நீங்கள் ஒன்று பேட்டியில் போய் உட்காந்துட்டு ஏன் வெயிட் என்னன்னு கேட்குறீங்க சார்.
இருந்தா அன்னைக்கே மேடையில சொல்லிருக்கலாம்ல. அதுக்கு நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் நீங்க சொல்றீங்க.
இல்லை சார், இது ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட். நீங்கள் ஜேர்னலிசம் படிச்சிருக்கேங்கிறீங்க, ஜேர்னலிசம் படிச்சவங்க இப்படி என்ன உங்கள்கிட்ட நான் என்ன மோடியை பற்றியும் ட்ரம்ப்பை பற்றியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவில் அவர் தூக்கி இருக்கிறாரு, இந்த சினிமாவை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறேன்.
இது பெரிய
அவர்
வெயிட் என்னன்ட்டு தம்பி சப்போர்ட் பண்ணாதீங்க, வளரணும் நீங்கள்.
பெரிய இஷ்யூ கிடையாது மேடம், பெரிய இஷ்யூ கிடையாது இது.
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்போ சொல்லுங்க.
சொல்லலாமா? நீங்களும் சொல்றீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போய் தனிப்பட்ட ஒரு இன்டர்வியூ நீங்க போட்டுக்கிறீங்க.
போய் அவன் முட்டாத்தனமாக கேட்குறான், சினி உலகமா சனி உலகமா? அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியா வந்தான் கேள்வி கேட்குறான்.
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு படத்துடைய செக்ரட்டரி வேற.
நீங்கள் சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொன்னீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணுன்றீங்க. நாங்க என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர எந்த பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
ப்ரெஸ்ஸுக்கு இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் நீங்கள் ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க, இன்னமும் மரத்தை சுற்றி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்ல, நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச சொல்லுங்க.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிச்சிட்டேன், இது கேள்வியே இல்லை மேடம்.
அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க. உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கர்ட்ட கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பிஆர் உனக்கு எத்தனை ஃபோன் பண்ணி என்ன போன என்ன திருப்பி வர வச்சார் தெரியுமா? கேள்வி சார் தப்பா இருக்கு சார் இது.
சரி, நீங்க பிரஸ் மீட் எங்க படத்து
எனக்கு கேள்வி கேட்க கேள்வியின் நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூ, இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இங்க கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கற்று தரீங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்கள் இதை அன்னைக்கே இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கலாமே மேடம்.
என்ன சொல்ல பேச விடலன்னா நான்
சொல்லுங்க.
இல்லை, அவ்வளோ அழகான நடிகை, உங்களை 96லேருந்து எவ்வளோ ரிவ்யூவில் நான் பாராட்டியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
எப்படி நான் நான் பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட்?
ஆ
அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமாம், இது பாடி ஷேமிங் இல்லை.
அது பாடி ஷேமிங்.
இன்னைக்கு கேட்டேன் பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங் மேடம்.
நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு இப்போ நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, அதனால சொன்னேன். இன்னைக்கு சொன்ன பாருங்க, உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யார் சார் கேக்குறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட்டு கேட்டால் பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடலீங்க?
உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும் மேடம்?
சரி,
சாய்ஸ்
இல்லை இல்லை, நீங்கள் ஜென்யூனாக என்ன சொல்லணும்? நான் இப்போ என்ன வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும். இல்லை சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டிருக்கான் அந்த சினி உலகத்தில் குண்டா, நான் குண்டா இருந்தான்னா ஒல்லியா இருந்தானான்ட்டு அவன் தான் உங்களை குண்டுன்னா.
இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் கேட்கணும்?
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தலை.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டுப்பிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டுப்பிட் சென்ஸ் இல்லாத கேள்விம்பீங்களா?
உங்களுக்கே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டுப்பிட்னா ஸ்டுப்பிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது, என்ன கேள்வி இல்ல அதை சொல்லுங்க.
ரொம்ப ரெஸ்பெக்டடா சார்.
அதான் கேள்வி. அதான் உங்கள்ட்ட ட்ரம்ப்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேன், நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
இல்ல ஜி, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட்டுன்ட்டு கேவலமா பேசுனா
சாதாரணமா முடிச்சு போயிருக்கலாம். நீங்க
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சாதாரணமா முடிச்சிருக்கலாம். சார் நீங்களும் வந்து அன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
நான் ஒரே நிமிஷம் சார். அவர் பேசும்போது
டைரக்டர் சார், நான் உங்களை குறைய சொல்லல. நான் ஒரு நல்ல படம் எடுத்துருக்கீங்க ஜி,
கார்த்தினா
சரி இருங்க, நான் ஒரு பதில் சொல்லிட்டேன், இருங்க.
தப்பு இது.
சொல்லுங்க மேடம்.
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ. There's no woman here.
Madam. இங்க என்ன உமன்னா
I'm being targeted just
அவங்க
50% இப்போ
because I'm a woman.
கத்துறது
Same தானே மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன எவ்வளோ கேவலப்படுத்திருக்கீங்க ஒரு மீடியாவில்?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லல சார்.
எதுக்கு கேவலப்படுத்துறீங்க? எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லல. நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுக்குது. அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லல.
இல்ல மேடம், நீங்க அதை கடந்து போயிருக்கலாம் தான் நான் சொல்றேன்.
ஆனா என்ன அது ஒரு mental health. Sir, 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 நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கு எனக்கு சார்.
நீங்க தூக்கணும் உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன், நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்னை பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ் ஆயிடணுமா?
நீங்க ஹீரோயினை தூக்குனா வெயிட் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? ஏஜா கேட்டேன் நான்.
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். Like, I would like to take this இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க.
தப்பு இல்லை. நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் இது ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ் ஷோல மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணிருக்கோம்
இல்ல சதீஷ், வந்தவொடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனால் அவங்க பேசுறது திருப்பி திருப்பி என்னையே சொல்லிட்டு இருக்கீங்க.
சார்.
நான் குண்டுன்ற வார்த்தையை நீங்கள் பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு அதுதான் உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட்
ஏங்க இங்க ரசிகரை தாங்க எதிர்பார்க்கறான்.
இங்க இருக்கிற யாருமே எப்படி
இங்க ரசிகரா தான் எதிர்பார்க்கறான். இது ஏன் கேள்வி இல்லை, ரசிகரோட கேள்வி.
அது
நீங்க நல்லா
இங்க
ரெலவெண்டா இல்ல படத்துக்கு.
எழுதுங்க,
அது
ரசிகரோட கேள்வி.
கேட்கல அவங்க.
ஏமா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
ரெலவெண்டாவே இல்ல. என்னோட வெயிட்டை தெரிஞ்சுட்டு நான் அது என்னோட சாய்ஸ்ங்க.
நீங்க குண்டா இருக்கிறதா? அதை ஒத்துக்கோங்க.
நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன்.
இருண்டு போங்க.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
பாக்குற ரசிகர் நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know, but இங்க பாருங்கம்மா, திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
I don't need your validation.
நான் கேட்ட சாதாரணமான question, நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
I am working hard. நான் என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I have chosen characters that are career oriented.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. படத்தை பத்தி தான் கேள்வி.
நான் I don't want to be a commercial heroine.
சரி, okay ஓகேம்மா. அம்மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல,
I have a perspective, right?
உன்னோட உன்னோட எக்ஸ்பிளேஷன் நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
மேடம், சைலண்டுக்காக இல்லை மேடம்,
Sir, எப்படி இன்டரப்ட் பண்ணிட்டே இருக்கீங்க?
மேடம் சைலண்ட் இல்லை. இங்க ஒரே பொண்ணு நான்
நீங்க சொன்ன பதிலுக்காக தான் கேள்வி.
I'm saying
சொல்றீங்கல்ல, அங்க ஒரு ஆண் அந்த தாக்கு தாக்கியிருக்கீங்க ஒரு
சைலண்ட் இல்லை இது.
to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் ஜெனரலைஸ் பண்ணல.
ரிப்போர்ட்டரை, இங்க வந்து press support வேணும்ன்றீங்க.
I am not generalising.
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த அதர்ஸ் நானு.
Normalising body shaming அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதில்ல, தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அந்த கேள்வி ஏன் வந்துட்டே இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி நீங்க கேட்கறது அந்த மாதிரி
நான் அந்த அர்த்தத்திலே கேட்கல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
அன்னைக்கு எங்க பிரஸ் என்னோட வெயிட்
கேட்கவே இல்லை.
திருப்பி திருப்பி
கேட்டாங்க.
அவர்
என்னோட வெயிட்டுக்கும் இந்த
ஆட்டிடியூட் பண்ணிட்டு இருக்கீங்க.
கேட்கவே இல்லை.
படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஹீரோ கிட்ட
இல்லண்ணே, அவர் தனிப்பட்ட
ஏங்க வெயிட்டு டான்ஸ் ஆடுறப்ப தூக்குனா வெயிட் கேட்பாங்க.
கேட்பாங்களா என்னோட வெயிட்னு? ஒரு ஹீரோ கிட்ட
உங்களுக்கு சினிமா
கேட்கவே இல்லை.
கேட்பாங்களா என்னோட?
தெரியாதுன்னு சொல்லுங்க.
சிரிச்சு தான் கேட்டிருந்தாரு அன்னைக்கு.
அது எனக்கு
உங்களை
இல்ல ஏங்க, நீங்க ஆக்சுவலா நீ கோவப்பட்டிருக்க வேண்டியது ஹீரோ மேல.
காமெடியா தோணல.
அக்கானாரு ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன்.
ஆமாங்க,
நீங்க கோவப்பட்டிருக்க வேண்டியது உங்க மேல கோவப்பட்டிருக்கணும். இல்ல அரவிந்த், திருப்பி திருப்பி அந்த பொண்ணு அதே பேசிட்டு இருக்கு.
தோணல அவங்கள என்ன பத்தி ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அங்க சமாதானம். நீங்க உங்களுக்கு கோவம் என்ன தெரியுமா மேடம்? உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்ன ஹீரோ.
கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
ஏங்க, நீங்க 96 நல்லா பண்ணி நீங்க சொல்லும்போது ரசிச்சீங்கல்ல, நீங்க மியூசிக் நல்லா பண்ணும்போது ரசிக்கிறீங்க.
96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா நான்
உங்களை பத்தி சொல்றாங்க.
யார் மேலே இவ்வளோ கோவத்தை நம்ம பண்ணுங்க?
நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்? அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியும்.
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே அதர்ஸ்னா இவங்க தானே கேட்டேனே நான்.
ட்ரைலர்ல போட்டுட்டு
அது கியூட்டா இருக்கு, ஒல்லியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய
ஜீரோ கொஸ்டின் முட்டாள்தனமா சொல்றீங்க, ஸ்டூபிட்டா இவங்க சொல்றாங்க. சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறது என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கல. இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கல.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்புன்னு ஸ்டூபிட் கொஸ்டின் தான்.
இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கல.
அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
மேடம், அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஹீரோ அக்கான்னு சொன்னதுதான் உங்களுக்கு கோவம். அந்த கோவத்தை என் மேல காமிச்சிட்டீங்க.
வயிற்றை விட அக்கான்னு சொல்லிட்டாங்க பெரிய இது.
ஹீரோயின் நடிச்சவங்களை அக்கான்னு சொன்னதுதான் நீங்க கோவப்படல, அவரோட உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க.
அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க, நெக்ஸ்ட் நீங்க
அதே இன்டர்வியூல தான் உங்களை விஜய் சேதுபதி மாதிரி எல்லாரும் சிரிச்சாங்க.
இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர், அது எப்படி கரெக்டா இருக்கும்?
மேடம் தப்பா இருக்கு மேடம். உங்களுக்கு தமிழ் புரியலன்னு ஒத்துக்கோங்க, கேள்வி புரியலன்னு.
இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி கேட்டோம்?
என்ன, எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்க தான் படிச்சேன்.
ஆமா ஃபுல்லா இப்ப எனக்கு கூட இங்கிலீஷ் தெரியும், பட் மீனிங் தெரியாது.
எப்படி
அந்த மாதிரி சொல்றேன்.
ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல.
தப்பா இருக்கு.
உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
நான் நிறுத்திட்டேன்ப்பா, அவங்க நிறுத்த சொல்ல. நான் நிறுத்திட்டேன்.
படத்தோட கேள்வி எதுனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா? படத்தை பத்தின
படத்துலயே இருக்கு, கேள்வியே இருக்கு.
படத்தை பத்தின கேள்வி.